ஹாய் மக்களே, சும்மா அப்படியே வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து பையா நம்ம பண்ணையாத்துக்கிட்ட வந்து வந்துட்டேன். இந்த பண்ணையாத்துக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குதான், அது எங்கள் அத்தைக்கு தான் தெரியுமா. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அத்தைகிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ போடுறேன். இன்றைக்கி ஸ்ட்ரைக்குங்கிறதுனால கடைக்கு போகலை, வீட்டில் இருந்து விறகு இல்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஹஸ்பண்ட் வந்து விறகெல்லாம் உடச்சி போட்டாங்க. விறகெல்லாம் அள்ளி நானும் என் பிள்ளைங்களும் சேர்ந்து விறகெல்லாம் அள்ளி பரனில் ஃபுல்லாக விறகு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க கூட சேர்ந்து விறகுக்கு போனேன். ரொம்ப நாள் கழித்து தலையில் வந்து சும வச்சுருக்கேன். அடிக்கடி முன்னாடியெல்லாம் விறகுக்கு போவோம். இந்த ரோட்டில் காற்றுக்கு அங்கனங்கன விழுந்து கிடக்கும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன கம்பு அந்த மாதிரி. அதெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு பார்த்தோங்க, சரியான பாம்பு. நிறைய பேர் கமெண்டில் கேட்பீங்க பார்த்தீங்களா, அக்கா உங்கள் ஏரியாவில் பாம்பு இருக்கான்னு சொல்லிட்டு. நல்லா என் கை இங்கேருந்து இவ்வளோ நீட்டம், சரியான ஒரு பாம்பு, சார பாம்பு. நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்க பாதையில் சைடில் வந்து ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக இப்படி படம் இப்படி எடுத்து நின்ன மாதிரி நின்றுச்சு. அந்த உடனே நாங்கள் எல்லாருமே ஸ்டாப் பண்ணிட்டோம். அது வந்து எங்களை பார்த்தோன்னே திரும்பி ரிட்டன் காட்டுக்குள்ளேயே போயிடுச்சுங்க. நாங்கள் போய் விறகெல்லாம் தூக்கிட்டு ரிட்டன் வர்றோம். அதே இடத்துல மறுபடி படுத்துருந்துச்சு. நல்ல ஒரு ப்ரௌன் கலரில், டார்க் ப்ரௌன் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு பாம்பு வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்தோம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. என்னென்னா, நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, சடனாக நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. நம்மளை பார்த்தோன்னே முகத்தை திருப்பிப்பாங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் முன்னாடி நடந்து போனதுக்கப்புறம் நம்மக்கிட்ட க்ளோஸாக இருக்கிறவங்க தான் நம்ம பின்னாடி நம்மளை பற்றி பக்கம் பக்கமாக பேசுவாங்க. அப்புறம் மணிக்கணக்காக நம்மக்கிட்ட ஃபோன் பேசினவங்கெல்லாம் சடனாக நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. இதுக்கு வந்து ரீசன்லாம் எதுவுமே இருக்காது, சடனாக அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிப்பாங்க. நம்மளே யோசிப்போம், என்னடா இது நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்களே, திடீர்னு நம்மளை பார்த்தோன்னே முகத்தை திருப்பிக்கிறாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்றாங்களே அப்படிலாம் நம்ம யோசிப்போம். அவங்க கிட்டலாம் ஏன் பேச மாட்றீங்க, எதுக்காக என்னை பார்த்தோன்னே மூஞ்சி திருப்பிக்கிறீங்க அப்படிலாம் நம்ம கேட்கவே கூடாது. இப்போ தான் நம்ம ரூட் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். நான் சொல்கிறது சரிதானே?